திமுக தமிழினத்திற்கு எத்தனையோ துரோகங்களை செஞ்சிருக்கு. ஆனா மறக்கவோ மன்னிக்கவோ முடியாத துரோகம் ஒண்ணு இருக்கு. அது நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழ தமிழர்கள் 2 லட்சம் பேரை கொன்று குவிச்சப்போ சத்தமே இல்லாம அதிகார ருசியில டெல்லி காங்கிரஸ் அரசுக்கு காவடி தூக்குனது. தமிழ் இனத்தோட தலைவர் அப்படின்னு வாய் கூசாம மேடைக்கு மேடை தன்னை எல்லாரையும் அழைக்க வச்சு பெருமைப்பட்டுக்கிட்ட கருணாநிதி இலங்கை தமிழ் சொந்தங்களுக்காக செஞ்ச கொடுமைகள் பாவங்கள் எக்கச்சக்கம். 2009ல முள்ளிவாய்க்கால் இறுதிக்கட்ட போறப்போ ஒரே அடியா 1.5 லட்சம் ஈழ தமிழ் சொந்தங்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க. இந்த கருணாநிதி அப்போ என்ன செஞ்சுகிட்டு இருந்தார் தெரியுமா? என் தமிழின மக்களை அழிக்கும் இலங்கை சிங்கள ராஜபக்ஷ அரசுக்கு துணை போகும் மத்திய காங்கிரஸ் அரசாங்கமே உனக்கு அளித்த ஆதரவை விலக்கிக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாரா? இல்ல. கேபினட் அந்தஸ்துல இருக்கக்கூடிய R Raja, TR Baalu, Dayanidhi Maran இவங்கள மாதிரி எல்லா அமைச்சர்களும் ராஜினாமா செய்யுங்க, நமக்கு பதவியை விட நம் தமிழினம் தான் முக்கியம் அப்படின்னு எல்லாரையும் பதவி விலக செஞ்சு இன அழிப்புக்கு முடிவு கண்டாரா? கிடையவே கிடையாது. இவங்க மட்டும் அன்னைக்கு தன்னோட ஆதரவை விலக்கி கொண்டிருந்தா ஆட்சியே கவிழ்ந்திருக்கும். நம் தமிழ் மக்களுக்கு இதை செய்யுங்க அப்படின்னு மத்திய காங்கிரஸ் அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இலங்கை அரச பணிய வச்சிருக்க முடியும். ஆனா கபட வேடதாரி கருணாநிதி என்ன செஞ்சார் தெரியுமா? அண்ணா சமாதியில உண்ணாவிரதம்னு சொல்லி ஒரு நாடகம் போட்டாரு. அச்சச்சோ, கருணாநிதி உண்ணாவிரதம் இருக்கிறாரே, போற நிறுத்திடுவோம் அப்படின்னு அவங்க நிறுத்திட்டாங்களா என்ன? இல்ல. உலக வரலாற்றிலேயே காலைல 10 மணிக்கு ஆரம்பிச்சு 12 மணிக்குள்ள உண்ணாவிரதத்தை முடிச்சுக்கிட்டு இலங்கையில போர் நின்றுடுச்சுன்னு தமிழ் மக்களுக்கு இனியும் பாதிப்பில்ல அப்படின்னு பச்சை பொய் சொல்லி தமிழர்களையும் தமிழ் இனத்தையும் கொன்றளிக்க துணை போன கருணாநிதியையும் திமுகவையும் தமிழ் இனம் மன்னிக்கலாமா? 2011ல நம் தமிழ் மக்கள் திமுகவையும் அதோட கூட்டணி கட்சிகளையும் ஓட ஓட விரட்டுனாங்க. எதிர்கட்சி கூட ஆக முடியாம செஞ்சாங்க. 2011ல ஆட்சிக்கு வந்தாங்க புரட்சி தலைவி அம்மா. அவங்கதான் ஈழத்துல நடந்த இனப்படுகொலை, அதுக்கு சர்வதேச போர்க்குற்ற விசாரணை வேண்டும் அப்படின்னு தமிழக சட்டமன்றத்துல தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த இறுதிக்கட்ட முள்ளிவாய்க்கால் போர் தொடர்பா வாய் திறந்திருக்குமா திமுக? சர்வதேச விசாரணை தேவை அப்படின்னு என்னைக்காவது பேசியிருப்பாங்களா? அகதிகளாக நாடை இழந்து தமிழ்நாட்டுல வாழ்ற அவங்களுக்கு அகதி முகாம்கள்ல என்ன வசதியை செஞ்சு கொடுத்துச்சு திமுக? ஒண்ணுமே இல்ல. அவங்களுக்கு இந்திய குடியுரிமையை பெற்றுத்தரணும் அப்படின்னு மெனக்கெட்டுச்சா? இல்ல. போர் முடிஞ்சிருச்சு, காங்கிரஸ் 10 ஆண்டு ஆட்சியை முடிச்சிட்டு போயிடுச்சு. திமுகவும் சுருட்டுன வரைக்கும் சுருட்டிட்டு வேஷம் போடுது. திமுக கடைசி வர இலங்கை தமிழர்களுக்காக எதுவுமே செய்யல. முள்ளிவாய்.